காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிபுத்தூர் ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து முகாமில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு பதிவு செய்வதையும், முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ சேவைகள் வழங்க அமைக்கப்பட்டு இருந்த மருத்துவ முகாமினையும் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் பெறப்படுவதையும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் பார்வையிட்டு முகாமில் பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது பரிசீலனை மேற்கொண்டு தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் இவ்வாய்வின் போது மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், திருப்பெரும்புதூர் சார் ஆட்சியர் மிருணாளினி, கூட்டுறவுத்துறை மண்டல இணை இயக்குநர் ஜெயஸ்ரீ, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம், ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன், ஒன்றிய கவுன்சிலர் பாண்டியன், துணைத் தலைவர் கலாவதி சந்தானம், வட்டாட்சியர் சேரந்தையன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சாந்தி வரதராஜன், மண்டல துணை வட்டாட்சியர் அண்ணாமலை, வருவாய் ஆய்வாளர் அருணாச்சலம், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இன்று முகாமில் தொடர்ந்து கலைச்செல்வன் கலைச்செல்வன் அவர்களை தொடர்ந்து கீர்த்திகா வெங்கடேசன், ஏழரசி அவர்களை தொடர்ந்து சுகன்யா, சுகன்யா அவர்களை தொடர்ந்து பிரபு, பிரபு அவர்களை தொடர்ந்து ராஜேஷ். அடுத்ததாக கூட்டுறவுத்துறை மூலம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. சி மாரியம்மாள் மாரியம்மாள் அவர்களுக்கு தொழில் முனைவோர் கடனாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நந்தினி நந்தினி அவர்களுக்கு தொழில் முனைவோர் கடன் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படுகிறது. எஸ் ராணி பண்ணைசாரா கடனாக.